Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஜூன் மாதம் மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த ஜூன் மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்கள், கிரக சேர்க்கைகள், முக்கியமான சிறப்பு தினங்கள்லாம் வரும். அதனால் இந்த ஜூன் மாதம் மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த ஜூன் மாதத்தில் அப்படி ஒரு முக்கியமான நாளானது வர இருக்கு. அதுதான் ஜூன் மாதத்துடைய இருபத்தி ஐந்தாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விசுவாச வருடத்துடைய மூன்றாவது மாதமான ஆணியுடைய பதினோராம் நாள். கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு புதன்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை ஆணி மாதத்தில் வரக்கூடிய சக்தி வாய்ந்த அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அமாவாசையிலேருந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நீங்கள் கண்டிப்பாக நடந்து இந்த அமாவாசையில் நிறைய பலனை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அமாவாசையிலிருந்து உங்களுக்கு கிரகநிலைகள் சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். அட் the same time பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் எப்படி என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கெல்லாம் முன்னாடி இந்த ஆணி மாத அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசைங்கிறதுனால உங்கள் ராசிக்காரங்க இதை மட்டும் நீங்கள் செய்தீங்கன்னா மொத்த குடும்ப கஷ்டமும் தீரும். ஸோ எதை மட்டும் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி நம்மளுடைய வாழ்விலையும் குடும்பத்திலையும் எத்தனையோ விதமான பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கு. இந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீருவதற்கு தெய்வத்துடைய அருளோடு முன்னோர்களுடைய அருளும் மிக அவசியமாக இருக்கு. நம்மளுடைய முன்னோர்கள் மனக்குறை அல்லது மனவேதனையோடு இருந்தாலும் நம்மளுடைய குடும்பத்தில் தீராத பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். இவற்றை சில எளிய அதே சமயம் சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் மூலம் சரி செய்ய முடியும். ஆக்சுவலி எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் சில குறிப்பிட்ட நாட்களில் நாம் செய்யும்போது அதற்கு கூடுதல் பலன் கிடைக்கும். அப்படி பிரச்சனைகள் தீர்வதற்கு பரிகாரம் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமாவாசை திதி கருதப்படுது. அதுவும் ஆணி மாத அமாவாசை மிகவும் விசேஷமானது. இந்த நாளில் முன்னோர்கள் வழிபாட்டோடு சில குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்யும்போது வீட்டில் உள்ள ஒட்டுமொத்த கஷ்டமும் காணாமல் போய்விடும். ஆக்சுவலி முன்னோர்களை வழிபடுவதற்கு உரிய மிக முக்கியமான நாளாக அமாவாசை தினம் மங்களகரமான புதன்கிழமையோடு இந்த டைம் இணைந்து வருவது தனி சிறப்பாகும். அதுலேயும் தெய்வ வழிபாட்டுக்குரிய ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை புதன்கிழமையோடு இணைந்து வருவது கூடுதல் சிறப்பாகும். இந்த ஆண்டு ஆனி மாத அமாவாசை ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு அமையுது. இந்த நாளை பெண்கள் தவற விடக்கூடாது. இது ஒரு முக்கியமான நாள் என்பதை தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த அமாவாசை திருவாதிரை நட்சத்திரத்தோடு இணைந்து வருது. ஸோ இந்த சர்வ அமாவாசை பெண்கள் ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்தீங்கன்னா குடும்பத்தில் உள்ள அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கிவிடும், சுபிட்சங்கள் வந்து ஏற்படும். திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். அதோடு பித்ரு சாபம், முன்னோர்கள் சாபம் ஆகியவெல்லாம் நீங்கி வீட்டில் நன்மைகள் பெருகி கொண்டே போகும். ஸோ இந்த மாதிரி பல அதிசயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். இந்த அதிசயங்கள் நடக்கிறதுக்கு, பிரச்சனைகள் தீர்வதற்கு பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆனி மாத அமாவாசையில் நீங்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு ஆண்கள் வழக்கம்போல் பித்ரு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாட்டினை மேற்கொண்டு பிறகு தெய்வ வழிபாட்டினை செய்ய வேண்டும். பெண்கள் சமையல் உள்ளிட்ட வேலைகளை முடித்து விடணும். பகல் உச்சி பொழுதிற்குள் முன்னோர் வழிபாட்டினை நிறைவு செய்துவிடும். அதாவது நிறைவு வந்து கரெக்டாக வந்து பகல் உச்சி பொழுதுலேயே முன்னோர்கள் வழிபாட்டெல்லாம் நம்ம எது செய்கிறதா இருந்தாலும் நிறைவு செய்து விட வேண்டும். அதுக்கப்புறம் அன்னைக்கு வந்து மாலையில் ஆறு மணிக்கு மேலே வீட்டில் உள்ள பூஜரையில் பெண்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். முதல்ல குலதெய்வத்தையும் பிறகு விநாயகரையும் மனதார வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் இப்போ நான் சொல்கிறத கரெக்டாக தெரிஞ்சு பண்ணுங்க. ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு வெத்தலை, ரெண்டு பாக்கு, ரெண்டு வாழைப்பழம், சிறிது பூவு, மஞ்சள் குங்குமம், ஒரு ரூபாய் நாணயம் ஆகியவற்றை வைத்து தாம்பூலம் தயார் செய்து கொள்ளுங்க. முடிந்தவர்கள் இதோடு ரவிக்கு துணி அல்லது புடவை ஆகியவை கூட வாங்கி வைக்கலாம். முடியாதவங்க வெறும் வெத்தலை பாக்கு, பூ, பழம் மட்டும் வைத்து தயார் செய்து கொள்ளலாம். இப்போ நான் சொன்னது போல் ஐந்து தாம்பலங்கள் தயார் செய்து வைத்து குலதெய்வத்திடம் மனக்குறைகள் தீர மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். பிறகு வீட்டில் சுமங்கலியாக இருந்து இறந்த பெண்களையும் நினைத்து வழிபாடு செய்யணும். அப்புறம் பூஜையில் நீங்கள் ரெடி பண்ண இந்த தாம்பலத்தை வைத்திருப்பீங்களா, அதுக்கு கற்பூர ஆராத்தியை காட்ட வேண்டும். அதுக்கப்புறம் இந்த தாம்பலத்தை குடும்ப கஷ்டம் நீங்க வேண்டும் என நினைத்து ஐந்து சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுக்கணும். ஏழை சுமங்கலி பெண்களுக்கு கொடுப்பது மிகவும் விசேஷம். முதல்ல ஏதாவது இனிப்பை அவர்களுக்கு சாப்பிட கொடுத்து பிறகு இந்த தாம்பலத்தை கொடுக்கணும். ஏழை பெண்களுக்கு கொடுக்க முடியவில்லை என்றால் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட கொடுக்கலாம். இந்த தாம்பலத்தை எடுத்து சென்று கோவிலில் வைத்து கூட கொடுக்கலாம். மிக எளிமையான அதே சமயம் மங்களகரமான இந்த பரிகாரம் பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு தரும். பெண்கள் உங்கள் கையால் இதை செய்கிறதுனால உங்களுக்கு தாலி பாக்கியம் பலப்படும். ஸோ அதனால் ரிஷபராசிக்கார பெண்கள் கண்டிப்பாக நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. இதுதாங்க ஆன்மீக ரீதியாக பரிகாரம் செய்ய வேண்டியது. இப்போ உங்களோட ராசிக்கு ஆனி மாத அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஃபர்ஸ்ட் ரிஷபராசி கார்த்திகையில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகையில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் அமாவாசையிலிருந்து அடுத்தவரை நம்பி காரியத்தில் இறங்கும்போது கவனம் தேவை என்று சொல்லப்பட்டிருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பான சிறிய பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியது இருக்கு. தடைகளை தாண்டி முன்னேறுவீங்க. அதே சமயம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு எந்த பணியை முதல்ல முடிப்பது போன்ற குழப்பத்திற்கு ஆளாக வேண்டியது இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்த பணியை ஃபஸ்ட்டு முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு கூட போட்டிகளானது விலகும். பாடங்களில் கவனம் செலுத்துனீங்கன்னா ஓகேவா மதிப்பெண் எடுக்க முடியும். சக மாணவர்கள் நலனில் அக்கறை காட்டணும். இல்லைனா சக மாணவர்கள் உங்களுக்கு நிறைய பாதிப்பு வரும். ஸோ இது வந்து கார்த்திகையில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இப்படிலாம் இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் அமாவாசையிலிருந்து குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் பிரச்சனைகள், குழப்பங்கள் போன்றவை ஏற்பட்டு பின்னர் வந்து நீங்கும். அப்புறம் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே திடீர் கருத்து வேற்றுமையெல்லாம் தோன்றலாம். எல்லாத்துக்கும் மேலே பிள்ளைகளிடம் பேசும்போது எச்சரிக்கை வந்து இருக்கணும். உறவினர்களிடம் எந்த உறுதியும் தராமல் இருக்கிறது நல்லது. மீறி தந்திங்கன்னா அது உங்களுக்கு பெரிய இழப்பு ஏற்படும். பெண்களுக்கு கூட கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபடுற மாதிரி இருக்கு. மற்றவர்கள் பிரச்சனைகள் தலையிடுவதை தவிர்க்கிறது நல்லது. கோபத்தை தவிர்க்கிறது நன்மை தரும். ஸோ முடிஞ்ச அளவு கோபத்தை வந்து தவிர்த்துக்குங்க. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட தொகுதி பிரச்சனைகளை தீர்ப்பதில் அக்கறை காட்டணும். இதனால தொகுதி மக்களிடம் நற்பெயர் கெட்டும். அதனால் ரோகிணியில் பிறந்தவங்க இந்த மாதிரி இந்த அமாவாசையிலேருந்து செயல்படுங்க. அப்புறம் மிருகசீரிடத்தில் பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் அமாவாசையிலேருந்து அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்வதில் சங்கடமான சூழ்நிலை உண்டாகும். சமாளித்து முன்னேற்றத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு திறமையானது இருக்கும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற வேண்டும் என்று பாடுபடுவீங்க. போட்டிகள்லாம் ஈடுபடும் போது அதில் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் உடல்நிலையில் முன்னேற்றத்துக்கான விரும்பக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற இந்த அமாவாசையிலேருந்து பாடுபடணும். இந்த அமாவாசையிலேருந்து எதிலும் சாதகமான பலன் அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். கடுமையான முயற்சிகள் மேற்கொள்வது குறையும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. எதிர்பாராத செலவு உண்டாகும். உடற் சோர்வு உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரக்கூடிய வருமானம் தாமதப்படும். திருமணம் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான நிலையானது உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டு சரியாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்குள் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். உங்கள் செயல்களை வீட்டில் உள்ளவர்கள் குற்றம் சொல்லலாம். எனவே வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இந்த அமாவாசையிலேருந்து கண்டும் காணாமல் செல்வது உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு நன்மை தரும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலனில் ஆர்வம் காட்டணும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களோட ராசிக்கு இதுதான் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கேற்ப இந்த அமாவாசையிலேருந்து என்ன நடக்கும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி.